பொறுப்பு, கவலை, சோகம்னு எதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத சில நாட்களை நம்ம வாழ்க்கையில் கடந்து வந்திருப்போம். ரொம்ப கவலையாக இருக்கும்போது ஐயோ அந்த சந்தோஷமான நாட்களுக்கு திரும்ப போக மாட்டோமான்னு ஏங்குவோம். சரி, அந்த நேரத்தை தான் கடந்து வந்துட்டோமே, எப்படி போகிறதுன்னு நம்ம நினச்சிட்டு மறந்துடுவோம். இதை கதை எழுதுறவங்க விடாமல் கடந்த காலத்துக்கு போனால் எப்படி இருக்கும், சரி எதிர்காலத்துக்கு போனால் எப்படி இருக்கும்னு விதவிதமாக கற்பனையை தட்டி தூக்கி பலவித டைம் டிராவல் கதைங்க வந்துடுச்சு. ஆனால் இது அவ்வளோவா குழப்பாம ஒரு எமோஷனை கலந்து எப்படி இந்த படம் மிஸ் ஆச்சுன்னு யோசிக்க வச்சுட்டாங்க. நான் சொல்ல வர்றது ஒரு தெலுங்கு படமாக வெளிவந்திருக்கிற ஆரம்பம். இது இப்போ தமிழ் டப்ல அமேசான் ஓடிடியில் அவைலபிளாக இருக்கு. சரி, அப்படி என்ன இந்த ஆரம்பம் படத்தோட கதைன்னு பார்த்துருவோமா? கொலை வழக்கில் ஜெயிலில் இருக்கிற மிகுவல் தூக்கு தண்டனை நடக்கிற அன்னைக்கு திடீர்னு காணாம போறான். அவனோட ஜெயிலில் இருக்கிற பூட்டு உடைக்கப்படல, சுவர் தொலைக்கப்படல, சுத்தி காவலுக்கு வேற இருக்காங்க, மற்ற கைதிகளும் இருக்காங்க. ஆனா ஜெயிலுக்குள்ள இருந்து மாயமா மறைஞ்சிட்டான். ஜெயிலில் இருக்க அதிகாரிங்க திணறி போய் விஷயம் வெளியில வராம இருக்கிறதுக்கு ஃபேமஸ் டிடெக்டிவான சேத்தனை கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லி கேட்டுக்கிறாங்க. அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னு தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த தெலுங்கு படமான ஆரம்பம் நின்னுலகே கைதின்னு அனுஷயா ஷெட்டி எழுதின ஒரு கன்னட கதையை அடாப்ட் பண்ணி எழுதியிருக்காரு அறிமுக இயக்குனரான அஜய் நாக். படம் ஆரம்பமே ஆடியன்ஸோட ஆர்வத்தை தூண்டுற மாதிரி கைதி மாயமா மறைஞ்சிட்டான்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கைதி யாரு, அவர் வாழ்க்கையில் என்ன ஆச்சு, எப்படி மறைஞ்சு போயிருக்கலான்னு அவன் எழுதின டைரியை வச்சும் அவனுக்கு ஃப்ரெண்டாக இருந்தவன் கிட்ட கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு கண்டுபிடிக்க முயற்சி பண்றதை சுவாரஸ்யமாக கொடுத்துருக்காங்க. இந்த தேஜாவு கான்செப்டை ரொம்ப சிம்பிளாக விவரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கதையை ஒரு எட்டு சாப்டராக பிரிச்சிருக்காங்க. இதில் இந்த டைட்டிலுக்கான அர்த்தத்தை சில சர்ப்ரைஸ் எல்லாம் தாண்டி உங்களுக்கு ஃபைனல் போர்ஷனில் புரிய வரும். கதையில் வர பல கேள்விகளுக்கும் பதிலும் கிடைக்கும். இந்த கைதி மிகுவல், அவரோட அம்மா லீலாமா, ப்ரொஃபசர் சுப்பிரமணிய ராவ், திரும்பி வர அவரோட மக சாரதான்னு இருக்கிற கேரக்டர்களோட பசுமையான உலகத்தை ரொம்ப அழகாக கேமராமேன் பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கு சப்போர்ட்டா காது நோகாத இசையும் படத்துக்கு அழகு சேர்க்குது. ஹீரோ மிகுவலோட குழந்தை பருவம், அந்த அப்பாவித்தனம், கிராமத்து பின்னணி, ப்ரொஃபசர் சுப்பிரமணிய ராவோட ஹீரோ சந்திக்கிற காட்சி, அவரோட அந்த பிணைப்புன்னு அழகா விரியுது. இது சயின்ஸ் ஃபிக்ஷனை சார்ந்திருந்தாலும் உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா பையனோட பாசம் நிச்சயமா உங்க இதயத்தை தொடும். படத்துல ஆர்டிஸ்டுங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், மேக்கிங் ஆகட்டும், மற்ற டெக்னிக்கல் விஷயங்களாகட்டும் எல்லாமே டீசென்டான தரத்துல இருக்கு. சில இடங்கள்ல பொறுமையை சோதிச்சாலும் கதை சுவாரஸ்யமா இருக்கிறதால அது ஒரு பிரச்சனையா தெரியல. அதே மாதிரி இந்த கிளைமேக்ஸை எல்லா தரப்பினரையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. இதுல குறையன்னு தேடினா கதைக்குள்ள போறதுக்கு இயக்குனர் கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டது, அடுத்து ஒரு சீரான டெம்போவை கொடுக்காம தேவையில்லாத சில சீன்களை இழுத்ததுன்னு மாட்டோம். இதுக்கு மேல ப்ரொஃபஸரோட அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கான நோக்கத்தை கன்வின்சிங்கா விளக்க முடியல. இதுல ஹீரோயின் மற்றும் வில்லன் கேரக்டர்களில் ஏதோ மர்மம் இருக்கிற மாதிரி உருவாக்கி இருக்கிறதும் ஞாபகம் வரும். ஆனா இந்த டேஜோவுனால எது புரியுதோ இல்லையோ, இது மட்டும் சாத்தியப்பட்டுச்சுன்னா ஒருத்தரோட முடிவை மாற்ற முடியலனா கூட ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா தான் செய்த தப்பை திருத்திக்கிட்டு அதை நல்ல ஒரு நினைவுகளா மாத்திக்க முடியுன்ற ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குதுன்னு இதுல வர ரெண்டு கேரக்டர்களை பார்த்து ஆடியன்ஸ் புரிஞ்சிட்டு இருப்பாங்க. மொத்தத்துல இந்த ஆரம்பம் டெக்னிக்கலா சில விஷயங்கள்ல மேட்ச் ஆகாம இருக்கலாம். ஆனா எமோஷனல் கோர்ல அந்த குறையெல்லாம் நீங்க அவ்வளவா உணர முடியாதபடி பண்ணிடுச்சு. ஒரு பாசிட்டிவான மாற்றத்தை உங்ககிட்ட பார்க்கணும்னா இந்த படத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். அடல்ட் கண்டென்ட் எதுவும் இல்லை, குடும்பமாவே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.